ஏகாதசி உபவாசம் இருந்தாலும் பிராணாகுதி மந்திரங்களை சொல்லணும்னு சாஸ்திரம். நம்ம நித்தியபடி பரிசேச்சனம் பண்ணுவோம் இல்லையா, அந்த பரிசேச்சனத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திர பட்டனம் பண்ணணும்னு இருக்கு சாஸ்திரம். ஏன்னா சாப்பிட்றதுங்கிறது நம்மளுடைய ருசிக்காக இல்லை, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அக்னிக்காக. பிராணாக்னி ஹோத்திரம்னு சொல்லிட்டு அது ஒரு அக்னிஹோத்திரம் நித்தியபடிக்கு. உள்ளுக்குள்ள ஜாடராக்னின்னு இருக்கார், அதனாலதான் அதுக்கு நியமம். அதுக்கு பரிசேச்சனம் பண்ணி அக்னியில பரிசேச்சனம் பண்ணும்போது தான் பரிசேச்சனம் பண்ணுவோம் நம்ம. அதுக்கு சுத்தி பண்ணி புரோக்ஷணம் பண்ணி அதை சுத்தி பண்ணி அதுக்கப்புறமா உள்ள எடுக்க. அதனாலதான் பல்லு படாம அதை சாப்பிடணும். முழுங்கணுங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அது டைரக்டா உள்ளுக்குள்ள இருக்க அக்னிக்கு ஆகுதியா போகணும். நம்ம கடிச்சிட்டோம்னா அது நம்மளுடைய சேஷமாயிடும். அப்ப அது அது பிரயோஜனப்படாது. அதனால அதை அப்படி பண்ணாம உள்ளுக்குள்ள பண்ணணும். அப்போ அந்த அன்னைக்கு அந்த பிராணாக்னிஹோத்திரம் விட்டு போயிடுமே உபவாசம் இருக்கிற அன்னைக்குன்னா, அதெல்லாம் விட்டு போகாத மந்திரத்தை சொல்லிவிட்டுட்டார். ஏகாதசி உபவாசம் இருந்தாலும் பிராணாக்னிஹோத்திரத்தை விடக்கூடாது, தன்னுடைய சரீரத்தை காப்பாத்துற. அதனால தான் அவளால் அவ்வளவு நாள் சாப்பிடாம இருக்க முடிஞ்சுது. அந்த பிராணாகுதி மந்திரம் சொல்றதையே அவ சாப்பிட்ற மாதிரி, சாப்பிட்றதையே அக்னிஹோத்திரம் மாதிரி செஞ்சிருந்தான் அந்த காலத்துல. அதனால சாப்பிடாம இருக்கும்போது இன்னைக்கு அக்னிஹோத்திரம் மந்திர பட்டணம் தான் அக்னிஹோத்திரம். அவளுக்கு அது ஒரு அக்னிஹோத்திரம். மீதி ஹோமம் எப்படி பண்றாலோ அந்த மாதிரி சாப்பிட்றதுங்கிறது அவளுக்கு ஒரு ஹோமம். அதனால இன்னைக்கு மந்திரப்பட்டணம் தான் விதிச்சிருக்கு. அதனால இன்னைக்கு மந்திரப்பட்டணம் பண்ணிட்டோம், அவளுக்கு சாப்பிடலைங்கிறதே தோணாது. அப்படி இருந்தவா மகான்கள் அத்தனை பேரும்.